ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சட்னி வீடியோ தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் 2 பெரிய வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், சின்னோண்டி புளி எடுத்திருக்கேன், ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 2 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நான் கல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றுறதா இருந்தால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம், அது உங்களுடைய சாய்ஸ் தான். கல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போடணும். ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம கடுகு போடணும் பார்த்துக்கோங்க. கடுகு போட்டோன்னே இப்படி பொரியணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா புளி எடுத்துக்கிட்டேன்ல, அந்த புளியை போட்டுட்டேன். ஏன்னா புளியை வந்து எண்ணெயிலே நீங்கள் வதக்கினா மட்டும்தான் அதோட புளிப்பு தன்மை வந்து கரெக்டாக இருக்கும். இன்னொன்று அதோட பச்சை ஸ்மெல் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பூண்டு போட்டுக்கிட்டேன். பூண்டு வந்து நான் எப்போவுமே தோல் எடுக்க மாட்டேன் சட்னிக்கெலாம், அதனால் அப்படியே போட்டுக்கிட்டேன். 2 வரமிளகா போட்டு ஜீரகம் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா அதை ஃப்ரை பண்ணிக்கணும். அது ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் வந்து வெங்காயம் போட்டுக்கிட்டேன். வெங்காயத்தோடு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்திக்கணும். 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை அவ்வளோத்தையும் போட்டுட்டு அது கூட கருவேப்பிலையும் எடுத்து போட்டுக்கிட்டேன் பார்த்துக்கோங்க. போட்டு உப்பு போட்டு நல்லா அதையும் ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படியே லைட்டாக வதக்கி விடணும். அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பதம் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா தக்காளியை வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். இந்த டைமில் தான் தக்காளியை சேர்த்துட்டு நான் தேங்காவும் சேர்த்திட்டேன். சாரி, தேங்காய் ஃபஸ்ட்டு சேர்த்திட்டேன். தேங்காய் வந்து ஏன்னா தக்காளி போட்டுட்டோன்னா தண்ணி விட்டுரும், அதனால் கொஞ்சம் தேங்காவும் ஃப்ரை ஆகணும் பார்த்திங்களா. இப்போ வந்து நம்ம நைட்டுங்கிறதுனால தேங்காய் ஃப்ரை பண்ணணுன்ற அவசியம் கூட இல்லை. காலையில் நம்ம டிஃபன் பாக்ஸ் கொடுத்து விட்ற மாதிரி இருந்தால் தேங்காய் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளியை போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி கூடயும் கொஞ்சம் நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு என்ன பண்ணேன்னா நல்லா கழுவி வச்சுருந்த கொத்தமல்லியை வந்து எடுத்து போட்டுட்டு அதை வந்து நம்ம வந்து நல்லா சுருள வதக்கணும். அப்போ தான் வந்து இப்போ சிலவங்களுக்கு வந்து அந்த கொத்தமல்லியோட ரா வாடை பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து லைட்டாக வதக்கிட்டு அப்படியே நீங்கள் அரைச்சிடலாம். இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால ஒவ்வொரு குழந்தைங்க வந்து அந்த ரா வாடை பிடிக்கும், ஒவ்வொரு குழந்தைங்களுக்கு வந்து அந்த ராவாக இருக்கிற வாடை பிடிக்காது பார்த்திங்களா. அதனால் நம்ம எப்போவுமே நல்லா வதக்கிடணும் பார்த்துக்கோங்க. வதக்கிட்டு நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சிடணும். எப்போவுமே மிக்ஸி ஜாரில் போடுறதுக்கு முன்னாடி நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சு தான் போடணும். இல்லைனா வந்து நம்ம அந்த மிக்ஸி ஜாரில் புஷ் இருக்கும் பாருங்கள், மிக்சிலேயும் அந்த புஷ் போயிடும், அந்த மிக்ஸி ஜார்லேயும் வந்து புஷ் போயிடும் பார்த்துக்கோங்க. இதை நல்லா ஆற வச்சு நான் மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிட்டேன். மாற்றிக்கிட்டு ஒரு எப்படின்னா ரொம்பையும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பயும் கெட்டியாக இருக்கக்கூடாது, அந்த மாதிரி சட்னி பதத்துக்கு. ஏன்னா நான் ரசம் வைக்கலை. ரசம் எங்கள் வீட்டில் வந்து சட்னி ஆட்டினா ரசம் வச்சு சாப்பிட மாட்டாங்க, இதே போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் நான் ரசம் எதுவும் வைக்காமல் இது அப்படியே கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். என் பையன்கிட்ட வந்து நான் கேட்டேன், தம்பி சட்னி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. என் தம்பி சூப்பராக இருக்குது அப்படின்ட்டான். Thank you.